பீகாரில் மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டசபை தொகுதிகளுக்கு இரண்டு கட்டமாக தேர்தல் நடந்தது. நவம்பர் ஆறில் நடந்த முதற்கட்ட தேர்தலில் அறுபத்தைந்து சதவீத ஓட்டுகள் பதிவாகின. இன்று நடந்து முடிந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் அறுபத்தெட்டு புள்ளி ஐந்து இரண்டு சதவீத ஓட்டுகள் பதிவாகியுள்ளது. இரண்டு கட்ட தேர்தல் முடிந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. முன்னதாக பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய தேஜ கூட்டணிக்கும், ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய மகாகத்பந்தன் கூட்டணிக்கும் கடும் போட்டி நிலவியது. பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சியும் இந்த தேர்தல் ரேஸில் களமிறங்கியது. ஆனால் தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் அனைத்தும் பாஜக ஜேடியு கூட்டணிக்கு பெரும்பான்மை வெற்றி கிடைக்கும் என கூறியுள்ளது. இரண்டாவது இடத்தில் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி இடம்பெறும். பிரசாந்த் கிஷோரின் ஜேஎஸ்பிக்கு பெரும் பின்னடைவு எனவும் கூறப்பட்டுள்ளது.